விவசாயிக்கு இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தக்கூடாதுங்கிற அறிவை யார் கொண்டு போய் சேர்ப்பா? நாம தான் கொண்டுட்டு போகணும். இதுல ஒவ்வொருவரும் ஒரு களப்பணியாளரா இணைந்தால் மட்டும் இந்த பாழ்பட்டு கிடக்கக்கூடிய இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை சரி பண்ணலாம். யாரோ ஒருத்தர் வந்து நம்ம தலையெழுத்தை மாத்திட்டு வரணும்னா கண்டிப்பா நிச்சயமா வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. அப்ப நாம இந்த அறிவை நம்மளோட பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டம் மூலியமா இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவை நீங்க பெறுவது மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு களப்பணியாளராக ஒரு தலைமையாக செயல்பட்டு உங்க வீடுகளிலும் உங்களோட பள்ளிகளிலும் நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் இதை பரப்ப வேண்டும். இதை இது தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனா மட்டும்தான் நம்ம நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை மேலாண்மையை நம்ம செய்ய முடியும். இல்லைன்னா நிறைய சூழல் சார்ந்த சிக்கல்கள் என்னன்னே தெரியாம நோய்களுக்கு தொடர்ந்து நோயை உற்பத்தி பண்ணுவார்கள். அந்த நோயை உற்பத்தி பண்றதுக்கு அதுக்கு ஒரு மருந்தையும் கண்டுபிடிப்பான், அந்த மருந்தை வாங்கிட்டு செலுத்துவான். நாம எல்லாம் சோதனை எலிகளாக தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்போம். இதெல்லாம் வேணாம் தான் ஜேசி குமரப்பாவும் நம்மாழ்வாரும் சொல்லிட்டே இருந்தாங்க. அப்ப த- தற்சார்பை நோக்கி நகர வேண்டும். ஒரே ஒரு மாடு இருந்தா போதும், கால் காணி நிலம் வேண்டுமடி காளின்னு பாரதியார் சொன்ன மாதிரி ஒரு காணி நிலத்துல நம்ம ஒரு விவசாயம் பண்ணிட்டு சந்தோஷமா தானே இருந்தோம், நல்லா தானே இருந்தோம். நம்மளோட ஆசைகளும் பேராசைகளும் நமக்கு அதிகமா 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 காந்திஜி சொல்ற மாதிரி இந்த பூமி வந்து நீங்க ஆசைப்படலாம் ரைட்டு, இது உங்க பேராசைக்கு பேராசையை நிறைவேற்றுறதுக்கான பூமி இது இல்ல. காந்தி சொல்லிட்டால அப்பயே சொல்லிட்டால அறுபது வயசுக்கு முன்னே முன்னே சொல்லிட்டு போயிட்டாவில. என்ன சொன்னாரு? உங்கள் பேராசைகளை நிறைவேற்றுவதற்கு பூமி ஒருபோதும் அனு அனுமதிக்காது, நீங்கள் மிகப்பெரிய பேரழிவுகளுக்குள்ள சிக்க போகிறீங்கன்னு அப்பயே சொல்லிவிட்டாங்க. அவங்க தானே தீர்க்கதரிசிகள் சொல்றாங்க, நாட்டின் தலைவர்கள் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? அவங்க எல்லாம் முன்னே கணிச்சு சொன்னது இன்னைக்கு நடக்குது தானே. எத்தனையோ வருடங்களுக்கு முன்னே அவங்க கணிச்சு சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு நடக்குது. அப்ப இந்த மரபு சார்ந்த கட்டுமானம், வெறும் மண் வீடு கட்டியிருந்தாங்க, எந்த சூழலியல் சிக்கலும் இல்ல. ஒரு மண் வீடு இடிஞ்சா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அது மண்ணோட மண்ணா கலந்து போயிடும். இன்னைக்கு எவ்வளவு பிளாஸ்டிக், எவ்வளவு ஆஸ்பட்டா ஷீட்டு, எவ்வளவு மெட்டீரியல், எவ்வளவு இரும்பு வளங்கள் நம்ம பூமியிலேருந்து எடுத்து திரும்ப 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 ஒரு கட்டுமானத்துக்கும் ஒரு வளர்ச்சிக்கும் இப்படி பல்வேறு காரணங்களை உருவாக்கிட்டு இருந்தோம். இவ்வளவு கட்டுமானங்களை உருவாக்கி உருவாக்கி பெரிய பெரிய மாடிகளை உருவாக்கி நம்மளோட வெயில் காலத்துல நம்ம வீடுகளை ச- சந்தோஷமா வாழ முடியுதா, தூங்க முடியுதா? எவ்வளவு வெயில் அடிக்குது, வெயிலை வெயிலும் வெயில வயிறு தானே. மரம் வைக்க முன் வராத யாரும் வெயிலை திட்டி தீர்க்க உங்களுக்கு உரிமை இல்லை. அதுதான் என்னோட கோரிக்கை. யாரெல்லாம் நீங்க மரம் வைக்கலையோ, யாரெல்லாம் சுற்றுச்சூழல் சார்ந்த உங்களுக்கு அறிவு இல்லையோ, நீங்கள் எல்லாம் இந்த வெயிலை திட்டி தீர்க்க தீர்ப்பதற்கான உரிமை உங்களுக்கு நிச்சயமாக கிடையாது. அப்ப இங்க தொடர்ந்து இருக்கிற பிரச்சனைகளை மட்டுமே நம்ம பேசிட்டு இருக்க கூடாது. இந்த பிரச்சனைகளை தாண்டி நாம இதை சரி செய்வதற்கு எதை நோக்கி நகர வேண்டும், எது சார்ந்த அறிவியல் வேண்டும், மரபு சார்ந்த அறிவியல்னா என்ன, சுற்றுச்சூழல் தேவை என்ன, அதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டுட்டு போய் இங்க இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் வேண்டும் அப்படின்பதுக்காக தான் இந்த அமர்வு. இந்த அமர்வுல இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்துல நீங்க தெரிஞ்சிக்கக்கூடியது மட்டுமல்ல, அடுத்து நம்ம ஒவ்வொருவரும் நாம் களப்பணியாளராக மாற வேண்டும். அதுக்கு தான் இந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை பள்ளிக்கல்வித்துறை துறையும் மாவட்ட ஆட்சியரும் இந்த ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னா எதுக்குன்னா, நாம் தெரிந்து கொண்டு அடுத்து ஒவ்வொருவரும் களப்பணியாக களப்பணியாளர்களாக மாற வேண்டும். இதை நாடு முழுக்க இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்கு நாம் இயங்க வேண்டும். நான் முன்னே சொன்ன மாதிரி நீங்க எந்த துறையை வேணாலும் தேர்ந்தெடுங்க, ஆனா சூழலை நேசிக்கக்கூடிய ஒரு சக மனிதனாக உயிர்களை நேசிக்கக்கூடிய மாண்பை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம இன்னைக்கு கூடியிருக்கோம். வேற சந்தேகங்கள் கேட்கலாம். இப்போ நான் பேசுனதுலேருந்து சிறிய சின்ன சின்ன சந்தேகங்கள் உங்களுக்கு உருவாயிருக்கு இல்லையா? கண்டிப்பா சின்ன சின்ன சந்தேகங்கள் உருவாயிருக்கும். அந்த சந்தேகங்களை ஒரு ஆரோக்கியமான விவாதமா இருந்தா நல்லா இருக்கும். வகுப்பறைகள் இருக்கிற மாதிரி மோனோலாக்கா நான் ஒரே ஒரு ஆளு ஒரு ஸ்கிரீனை பார்த்து போய் படம் தேட்டர்ல போய் படம் பார்க்குற மாதிரி நீங்க என்னையே பார்த்துட்டு இருக்கிறதுல எந்த புண்ணியமும் இல்லை. ஸ்கிரீனை கேட்கலாம், எந்த தண்டனைகள் எல்லாம் உங்களுக்கு மாறாக நிறைய பரிசுலாம் வச்சிருக்கோம். நீங்க யார் அதிகமாக கேள்வி வைக்கிறோமோ பரிசு கொடுப்போம். இதுல சிறந்த மாணவர்களை ஐந்து நாள் டூர் கூட்டுவோம். அந்த சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவிற்காக மிகப்பெரிய ஆளுமைகள் கொண்ட காடுகளுக்கும் வனங்களுக்கும் உங்களுக்கு அழைச்சிட்டு போயிட்டு சிறந்த மாணவர்களை கொண்டு போவாங்க. உங்களுக்கான பரிசும் நிச்சயமாக இருக்கிறது. அதெல்லாம் தாண்டி நம் சுற்றுச்சூழல் மேல ஒரு சின்ன க அன்பும் கரிசனமும் வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு கேள்வி கேளுங்க பாப்பா. விதைகள் எப்படி கம்பெனிக்கு எப்படி போகுது? கையில கட்டணும், கை கட்டணும். விதைகள் எப்படி கம்பெனிக்கு போகுது? நாம நம்மளோட சுயத்தை மறக்கும் போது எல்லாமே கார்பரேட் எடுத்துப்பான். அவன் வேலை என்ன? இங்க இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்றதுதான் அவன் வேலை. கார்பரேட் நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனங்கள் என்ன செய்யும்? இந்த மாதிரி மறைமுகமா விவசாயியின் மீது ஒரு போரை தொடுக்கும். அந்த போர் என்ன? விவசாயிட்ட கம்மியா வாங்குவாங்க, விவசாயிய உரம் வாங்க தூண்டி விடுவாங்க, அந்த உரத்தோட விலையை ஏத்துவாங்க. இப்படி பல்வேறு சூழல் சார்ந்த சிக்கல்களை உற்பத்தி பண்ணும்போது விவசாயி என்ன செய்யறான்? தற்கொலை தற்கொலை முயற்சி முயற்சி பண்றது, விவசாயத்தை கைவிடுவது, வேற ஒரு வேலைக்கு போறது, விவசாயமே வேணாம் அப்படின்னு ஒரு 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 மனநிலையை உருவாக்குற ஒரு சூழலை இந்த சமூகம் உருவாக்கிட்டு இருக்கு. விவசாயிக்கு பொண்ணுங்கிறது கிடையாது. விவசாயியை பார்த்து ஏளனமா சிரிப்பான். மாப்பிள்ளை என்ன பண்றாரு? விவசாயம் பண்றாரு. விவசாயமா அப்படிமா என்னைய கேட்டாங்க, மாப்பிள்ளை என்ன பண்றாரு? விவசாயமா? விவசாயம் எல்லாம் பொண்ணு பண்ணி என்னப்பா பிழைக்கிறது, உனக்கு இல்ல பொண்ணுலாம் தர முடியாதுப்பா அப்படிம்பாங்க. அப்படியே சொல்லுவாங்க, நேரடியாக சொல்லுவாங்க, நேரடியாக சொல்லுவாங்க, மறைமுகமாக சொல்ல மாட்டாங்க, சூசகமாக பூடகமாக சொல்ல மாட்டார்கள். அப்போ விவசாயி வாழ்வதற்கான எல்லா பேக்ரவுண்ட் சோர்ஸ், சூழல் சார்ந்து இப்படி மீடியா எல்லாருமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் போது விவசாயி என்ன செய்யறான்? தன்னோட தொழிலை விடுவதற்கும், அல்லது யாரோ ஒரு சொல்றாங்க இந்த விதையை போ இந்த மருந்தடிச்சா இந்த விதையை போட்டா நல்லா காய்க்கும், நிறைய காய்க்கும், நிறைய லாபம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு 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 பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. உடனே இந்த மரபு சார்ந்த விஷயத்த நமக்கு முன்னெடுக்காம இந்த கடையில விதை வாங்கினா நல்லா விளையுது, இந்த கடையில விதை வாங்கினா நல்லா மருந்து வாங்கினா நல்லா நமக்கு லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ம விவசாயிகள் மனசுக்குள்ள எல்லா ஊர்லயும் எல்லா ஊர்களையும் விதைச்சிட்டாங்க. அதை தான் விவசாயிகள், முக்காவாசி விவசாயிகள் அதை நம்புறார்கள். இன்னும் ஒரு சில விவசாயிகள் என்ன செய்யறாங்க, தன்னால விவசாயத்தை மீட்டெடுக்க முடியும் என்று ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பல இயக்கங்கள் இன்னும் இயங்கிட்டே இருக்காங்க. கம்யூனிஸ்ட் தோழர்கள் மாதிரி இன்னும் நிறைய விவசாயிகள் ஒவ்வொரு இடத்துல இயங்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது மரபு விதையை மீட்க முடியாதா அப்படின்னு இயங்கிட்டே இருக்காங்க. விவசாயத்தை பத்தி நிறைய மீட்டிங், நிறைய கூட்டங்கள், நிறைய கூடுகை நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அது நம்ம அதுல நம்ம பங்கு பெறணும், புரியுதுங்களா? விவசாயிகளுக்கான கூடுகைகள் நம்ம பண்ண சீட் ஃபெஸ்டிவல் வைப்பாங்க, விதை திருவிழாக்கள் வைப்பாங்க. அந்த விதை திருவிழாக்களை நம்ம கலந்துக்கணும். அப்ப இந்த விதையை யாரு வச்சிருக்காங்க? அந்த கார்பரேட் நிதி நிறுவனங்களுக்கு இந்த அங்கீகாரம் யாரு கொடுத்தது? அப்ப நம்மளோட விவசாயி அந்த சூழல் சார்ந்த அறிவு இல்லாம ஒரு மாற்றத்துக்கு மாறும்போது இப்படி ஒரு விஷயம் உருவாயிடுது. அப்ப இந்த சூழல் சார்ந்த அறிவு இருந்தா ஒரு விதையை கட்டுப்படுத்தக்கூடிய, விதையை காப்பாற்றக்கூடிய ஒரு திறமை, மரபு சார்ந்த பொருளாதாரம் இருந்ததுன்னா நாம ஏன் ஒரு கார்பரேட்டுக்கு நம்ம இப்படி ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்க வேண்டும்? அந்த வாய்ப்பை அவர்கள் கொடுத்துட்டோம். அதை மீட்டெடுப்பதற்கான இந்த பணிகள்லாம் தொடர்ந்து எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிற இயக்கங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. அவர்களோட ஒரு மாணவர் அணியா, ஒரு மாணவர் படையா சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவோட நம்ம இயங்கினோம்னா உங்க கேள்விகளுக்கான பதில் மட்டும் இல்ல, அதை களத்திலேயே நம்ம செஞ்சு காட்டலாம். கார்பரேட் நிதி நிறுவனங்கள்ல இருந்து மறுபடியும் நம்மளோட உரிமைகளையும் போராடி பெற வேண்டும். வேப்ப மரத்துக்கு போராடினார்ல நம்மாழ்வாரு, வேப்ப மரத்துக்கு போற போறாங்கல்ல, இப்போ விளம்பரத்துல வரல உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்காங்கிற மாதிரி இந்த வேப்ப மரத்தோட பல்லு, இப்ப இந்த வேப்ப மரத்தோட மருத்துவ குணத்துக்கு அமெரிக்காக்காரன் பேட்டன்ட் வாங்குறான். பேட்டன்ட்னா புரியுதுல? அதுல இருந்து உற்பத்தி பண்ற எந்த பொருள்களுக்கும் அவனுக்கு வரி கட்ட வேண்டும். அது இங்கேயே உருவான மரம், இங்கேயே வந்த மரம், எல்லா மண்ணிலையும் எல்லா மாவட்டங்கள்லயும் வளரக்கூடிய ஒரு மரம். ஆனா பேட்டன்ட் யாரு வாங்குறா? வெளிநாட்டுக்காரன் வாங்குறான். அததான் போராடி நம்மாழ்வாருங்கிற ஒரு இயற்கை வேளாண் அறிஞர் அவர் போராடி அந்த அதை தடை வாங்குறாரு. இது நம்ம மண் சார்ந்த மரம், நம்ம நாட்டு மரத்துக்கு நாம ஒரு மஞ்சளை உற்பத்தி பண்ணா வெளிநாட்டுக்காரன்ட்ட போய் நம்ம பேமெண்ட் கொடுக்கணுமா? நாம ஒரு வேப்ப மரம் சார்ந்து ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணணும்னா நம்ம வெளிநாட்டுக்காரனுக்கு போய் நம்ம வந்து வரி கட்ட வேண்டிய ஒரு சூழல். இப்ப இந்த பேட்டன்ட் எல்லாம் வெளிநாட்டுக்காரன் வாங்குறான். அப்ப நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம்? நம்ம முன்னோர்கள் தாத்தனும் பாட்டனும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? சரியா? அப்போ நம்ம இந்த மரபு சார்ந்த அறிவியலை எங்கே தொலைத்தோம்? அதை தேடிய பயணம் தான் இது. தொலைத்த ஒன்றை அடுத்த தலைமுறைகளாக நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த இந்த அந்த மரத்தடியில நம்ம இன்னைக்கு எல்லாம் கூடியிருக்கோம். இந்த மரபு சார்ந்த அறிவியல நம்ம தொடர்ந்து பயணிப்போம். உங்க கேள்விக்கு வாழ்த்துக்கள், நன்றி. சார் கொஞ்சம் டீ சாப்பிடுங்க. அண்ணா சார் கொஞ்சம் டீ கொஞ்சம் எடுத்துக்கோங்க. டீச்சர் அவங்க கொஞ்சம் டீ கொடுங்க.
சார், நம்மளே விதைய வச்சுக்கலாமே சார். நம்மளே விதைய வச்சு நம்மளே விதைக்கலாமே சார்.
நம்மளே விதைய வச்சு நம்மளே விதைக்கலாம். கை கட்டணும், கை கட்டணும். அதை அதை நோக்கி தான் நம்ம நகர்றோம். சரி, அந்த குதிரைன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. உங்க ஊர்ல என்னன்னு சொல்லுவாங்க? இந்த விதையை சேகரி, நெல்லை சேகரித்து வைக்கிறதுக்காக ஒரு பொருள் வச்சிருப்பாங்க. சரியா? கோட்டைன்னு சொல்லுவாங்க. நெல்லை ஒரு இதை கட்டி அந்த வைக்கலாலே பிரியெல்லாம் சுத்தி கட்டி அதை பாதுகாப்பு வச்சிருப்பாங்க. இந்த பானைகள்லாம் வச்சிருப்பாங்க. பானைகள்ல உதாரணமா முளைக்கக்கூடிய விதைகள் அவங்களுக்கு தெரியும். மரபு சார்ந்த அறிவியல் நம்ம முன்னோர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இருக்குது, தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தது. அதை என்ன செய்யறாங்க?
பாதுகாப்பா எப்படி பதப்படுத்தணும் அப்படிங்கிற முறைகளை வச்சிருந்தாங்க. நாம அந்த விவசாயிகள் இன்னைக்கு ஒரு சில விவசாயிகளை விட மத்தவங்கள தயாரா இல்லை. என்ன தயாரா இல்ல? மரபு சார்ந்த அறிவியல்ல ஒரு விதையை சேகரிக்கக்கூடிய திறன் பண்பு, நான் ஒரு விவசாயி என்ற அந்த பண்பு இல்லாம போயிடுச்சு. அதை தேடிதான் இப்ப நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். அப்ப அந்த விவசாயி நம்ம போய் இன்னொருத்தன் வாங்கினா காசு, அதை நாமளே உற்பத்தி பண்ணா நாமளே சேகரிச்சு வச்சா அதுதான் கொண்டு போறோம். உலக நாடுகள் இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனைகள்ல உலக நாடுகள்லாம் உலகமே பூமியே ஒரு நாள் அழிஞ்சாலும் உலகத்தின் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் விதை வங்கி வச்சிருக்காங்க. அந்த விதை வங்கியில நம்ம எப்போனா போய் விதை எடுத்துக்கலாம். நம்ம உயிரோட இருந்தா உலகம் பிரளயங்கள்லாம் ஏற்பட்டாலும் அந்த இடம் அழியாம இருக்கும். ஒரு பனை பிரதேசத்துல பாதுகாப்பா அந்த ஒரு இடத்த வச்சிருக்காங்க. எல்லா பயிர் வகைகளும் நெல்லு, உளுந்து, உங்க ஊரு அதலக்காய் வரைக்கும் எல்லா பயிர்களோட விதைகளும் பாதுகாப்பா வச்சிருக்காங்க. ஏன்? உலகம் ஒரு நாள் அழியும் என்பது அறிஞர்களுக்கு எல்லாருக்கும் அறிவியல் வல்லுநர்களுக்கு எல்லாம் தெரியும். அழிந்த பிறகு மறுபடியும் மீட்டெடுப்பதற்கான விதை இருந்தால் மட்டும்தான் முடியும். புரியுதா? விதைகளே இங்க பேராயுதம். நம்மாழ்வார் சொன்னது அதுதான். விதைகளே இங்க பேராயுதம். விதைகள் இல்லைன்னா நம்ம இந்த பூமியை நம்மளால மீட்டெடுக்க முடியாது. தாவரங்கள் அழிஞ்சிருச்சா எதை வச்சு மீட்டெடுப்பீங்க? அப்போ இந்த உலகம் அழியுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கான நடவடிக்கைகளும் அதுக்கான பேரிடர்களும் தொடர்ந்து நமக்கு வந்து அச்சுறுத்தல் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்கு. Red alert, human being in red alert. நமக்கு ஒரு ரெட் அலர்ட் கொடுத்துட்டு கொடுத்துச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கு. நாம இப்பவும் விழித்துக் கொள்ளலைன்னா மிகப்பெரிய பேரழிவுகளுக்கு நம்ம சிக்கிப்போம். சரிங்களா? நம்மளாம் விதைகளை சேகரிக்க முடியும்.
எப்படி சார் உரம் தயார்?
எப்படிப்பா
எப்படி எப்படி உரம் தயார்?
எப்படி உரங்களை தயாரிக்கிறாங்க அப்படின்னா, மூன்றாம் உலக போர்ல மூன்றாம் உலக போர்ல மீந்து போனா தேவையில்லாத பயன்படுத்த முடியாத வெடிமருந்துகளை முத முதல்ல உரமா பயன்படுத்துறதுக்காக கொண்டு வராங்க. சாரி, இரண்டாம் உலக போர்ல. மூன்றாம் உலக போர் தான் வரப்போகுது. அதனாலதான் என் மைண்ட்ல அப்படியே இருக்குது. மூன்றாம் உலக போர் வரும் வரும். வைரமுத்தூர் போய் புத்தகம் எழுதிருக்காருல மூன்றாம் உலக போர்னு. அடுத்த போர் தண்ணீருக்கானதாக இருக்கும். தண்ணீர் தான் உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதாரம். தண்ணீரை எவன் வைத்திருக்கிறானோ அவன் கையில தான் அந்த உலகமே மண்டியிட்டு கிடக்கும். அப்படி ஒரு உலகப் போர் வரப்போகுது. இப்போ இந்த மாதிரி இரண்டாம் உலக போர்ல மீந்த அந்த வெடிமருந்துகள்லாம் பயன்படுத்தி அந்த நைட்ரஜன் கண்டென்ட் இருக்கிற மெட்டீரியல்லாம் ஒரு உரங்களா பயன்படுத்துறதுக்காக தொழிற்சாலை உருவாக்குறாங்க. அப்பயே நிறைய இயக்கங்கள் இதை வேணான்னு சொல்றாங்க. செயற்கையா தயாரிக்கப்பட்ட ஒண்ணு ஒண்ணு அது என்ன சூழலியல் பேரழிவுகளை உருவாக்கும் அப்படிங்கிற அன்றைக்கு அந்த சூழல் சார்ந்த அறிவு அவர்களுக்கு இல்லாம போயிடுச்சு. அல்லது இருந்தும் அன்றைக்கு உணவு பஞ்சம், பசுமை புரட்சி, வெண்மை புரட்சின்னு இப்படி பல்வேறு புரட்சிகள் வந்து இன்னைக்கு நோய் புரட்சிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய நோய்களை உருவாக்குறதுக்கு காரணமானது இந்த மாதிரி ஒரு சூழலை அன்னைக்கு உருவாக்கிட்டாங்க. அன்னைக்கு நாம உற்பத்தி பண்ண உரம் உரத்தோட பதிலடியா இன்னைக்கு நமக்கு நம்மளோட ஜென்ரேஷன் குழந்தைகள் பிறப்பதற்கு கூட வழி இல்லாம ஒரு சூழல் போயிட்டு இருக்குன்னா காரணம் என்னன்னா அன்னைக்கு உருவாக்கின உரங்கள் தான். அதை செயற்கையாகவும் உருவாக்கலாம். சில உரங்கள் மட்டும் செயற்கையாக உருவாக்கப்படுற சில நுண்ணுயிரிகள் உயிரி உரங்கள் மட்டும்தான் நமக்கு பயன்படும். ஆனால் விவசாயிகளின் மீது தொடர்ந்து திணிக்கப்படக்கூடிய இந்த செயற்கை ரசாயனங்கள் அது அங்க இருக்கிற பூச்சியவும் அங்க இருக்கிற பட்டாம்பூச்சிகளாகவும் அதை தேடி வரக்கூடிய உன்னிக்கொக்குகளையும் பறவைகளையும் எல்லாவற்றையும் ரசாயனங்கள் இன்னைக்கு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் நம்ம ரத்தத்திலையும் ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்ப இதுதான் இன்னைக்கு புதிய புதிய கேன்சர் போன்ற பெரும் கொடும் சரி செய்ய முடியாத வியாதிகள் எல்லாம் உற்பத்தி பண்றதுக்கு காரணம் இந்த உரங்கள் தான். இந்த உரங்கள் பற்றிய தொடர்ந்து விழிப்புணர்வை நீங்க சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம மட்டும் இல்ல, கண்ணுக்கு தெரிந்த தெரியாத ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான உயிர்கள் தொடர்ந்து இந்த உரங்களால பாதிக்கப்பட்டே இருக்கு. அதை சார்ந்த புரிதலை நம்ம தொடர்ந்து பேசுவோம். கடல்ல எப்படி பெட்ரோல் டீசல் எடுக்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருக்கிற உயிரினங்கள் அழிந்ததுனால அதிகப்படியான வெப்பத்தாலும் அழுத்தத்தாலும் உள்ள நிலக்கரி இந்த மாதிரி பெட்ரோலியம் நிறைய ப்ராடக்ட் எல்லாம் உள்ள உருவாயிருக்கு. அதை தான் நம்ம உறிஞ்சி எடுத்துட்டு இருக்கோம். அப்ப அளவுக்கு அதிகமான உறிஞ்சிரும், அதை அளவுக்கு அதிகமான ஃபேன் யூஸ் பண்றோம், எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்றோம், கார் யூஸ் பண்றோம். ஒரே வீட்டுல பைக் இருக்கு, கார் இருக்கு, டூ வீலரு ஃபோர் வீலர் எல்லாம் வச்சிருக்கோம். இப்ப அதிகப்படியான பயன்பாட்டினால தொடர்ந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். உரிய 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 என்ன ஆகும், ஒரு நாள் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு என்ன ஆகும், உலகமே மாசு அடைஞ்சு கிடக்க, நம்ம எதுவுமே இல்லாம இருப்போம். அப்போ இந்த செயற்கையா ஒண்ணு உருவாகாம நாமளே நமக்கான உற்பத்தி பண்ணணும், நாமளே நமக்கான ஒரு விஷயத்தை செய்யணும். வண்டியில போவோம்னா கடைக்கு போகணுமா, சைக்கிள்ல போகணும் அப்படின்னா, இப்போ என்னோட பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நான் சைக்கிள்ல தான் போவேன். காரணம் என்ன, நாம ஏற்ப நம்ம வண்டியிலேருந்து வர எமிஷன், கார்பன் ஃபுட் பிரிண்ட், கார்பனோட துகள்களோட எண்ணிக்கை கா இது நமக்கு காத்துல அதிகமாகிறதுனால நிறைய மாசு உருவாகுது. இப்போ ஒவ்வொருத்தரும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணும், வாகனங்களோட பயன்பாடுகளை குறைச்சி பொது போக்குவரத்துக்கு நம்ம நகர வேண்டும். பொது போக்குவரத்து பஸ்ஸு, ட்ரெயின் இந்த மாதிரி பொதுவாக இல்லாம வெளிநாடுகள் உலர்ந்த உலகின் வளர்ந்த நாடுகள்லாம் சொல்றது என்ன தெரியுமா, பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதுதான் உலகின் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பொது போக்குவரத்தை நம்ம பயன்படுத்த வேண்டும். நாம வந்து என் வீட்டுல கார் இருக்கலாம், என் வீட்டுல எல்லாமே இருக்கலாம், ஜெட் இருக்கலாம், ஃபிளைட் இருக்கலாம், என்ன வேணாலும் ஏர்கிராஃப்ட் என்ன வேணா இருக்கலாம். இது எது இருந்தாலும் இல்லாட்டியும் நாம வந்து என்ன செய்யணும்னா, நாம பொது போக்குவரத்தை ஒரு ட்ரெயின்ல போகணும். வெளிநாடுகள்ல மிகப்பெரிய தலைவர்கள் கூட சாதாரண பொது போக்குவரத்தை பயணிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சின்ன சின்ன வீடுகள்ல கூட காரு வாகனங்கள் நம்ம பயன்படுத்துறோம். அப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது தனி வாகனங்கள்ல போகாம சைக்கிள்லையும் புகை வெளியிடக்கூடியாத ஒரு வாகனங்களை நம்ம பயன்படுத்தணும், அல்லது நடந்து போகலாம், அல்லது வாகனங்கள்ல பொதுவாக பொது வாகனங்களை பயன்படுத்தணும். அந்த ஃபுட் பிரிண்டை குறைப்பதற்காக, காத்துல காத்துல வந்து கார்பன் டை ஆக்சைடு அளவை குறைப்பதற்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்த முன்னெடுக்கணும். வாழ்த்துக்கள். வேற ஏதாவது பேசுவோமா?
இப்போ வந்து ம மருந்து அடிக்கணும் சார்.
ஆ,
அப்புறம் அ- அன்னைக்கு என்ன சார் செஞ்சாங்க மருந்து அடிக்கணும்னா?
அன்னைக்கு என்ன பயன்படுத்துறாங்க? அருமையான கேள்வி சார். இன்னைக்கு தான் மருந்து அடிச்சுட்டு அன்னைக்கு என்ன பயன்படுத்துறாங்க? மாட்டோட யூரின் கோமியத்தை பயன்படுத்துறாங்க, மீன் அமிலத்தை பயன்படுத்துறாங்க. மீன் அமிலம் அப்படிங்கிறது என்ன, ஒரு நம்ம மீன் நம்ம மீன் கட் பண்ணி போடும்போது ஒரு மீன் வேஸ்ட் வரும். அந்த மீன் வேஸ்ட் ஒரு ரெண்டு கிலோ இருக்குன்னு எவ்வளோ இருக்கும். வேஸ்டா தூக்கி குப்பையில போடுவாங்க, நைட்டு போடுவாங்க, நம்ம ட்ரைனேஜ்ல போடுவோம், எங்கேயாவது வேஸ்டேஜ் எடுத்து ஒரு போடுவோம், குப்பையில கொண்டு கொட்டுவோம். அதை எடுத்து அவ்வளவு அளவு ரெண்டு கிலோ இருக்குதுன்னா ரெண்டு கிலோ அளவுக்கு ஒரு நாட்டு சர்க்கரையை சேர்த்து ஒரு டப்பாவில் மூடி வச்சிருந்து அதை நம்ம ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் வச்சிருக்கணும். முத நாள் ரெண்டாவது நாள் நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், ஒரு குச்சை விட்டு அதை கலக்கி விடணும். செம்ம பயங்கரமான ஒரு ஸ்மெல் வரும். நாற்பதாவது நாள் ஒரு பழ வாசனை வரும் அந்த இடத்துல.
ஒரு பழத்தை அறிஞ்ச ரைப் பண்ணோமா, ஒரு பழத்தை அறிஞ்சோம்னா நமக்கு எவ்வளவு ஸ்மெல் வாசமா வரும். அதுதான் மருந்து அவர்களுக்கு. அது ஒரு லிட்டர் எடுத்து இருபது லிட்டர் தண்ணி முப்பது லிட்டர் தண்ணியில கலந்து மருந்து அடிச்சாங்க. இதுதான் அவங்க பண்ணது. தழைச்சத்துக்கு இங்க இருக்கிற இலை தழைகளை மக்கின இலைகளை கொண்டு போய் கொட்டினாங்க. அதுதான் தழைச்சத்து. அங்க கலை மேலாண்மையில மசானோ ஃபுக்காக்கு வந்து உலகில மிகப்பெரிய ஒரு வேளாண் அறிஞர் இருக்காரு, சரியா? அவரு அது சொல்றது அதுதான், உழவில்லா வேளாண்மை. உழவே வேணாம், இருக்கிறதே சத்தாகும், அதுவே வளரும், அதுலயே விதைக்கலாம், அதுலயே அறுவடை பண்ணலாம், ஏறு ஓட்டவே வேணாம், உழவே வேணாம் அப்படின்னாங்க. நம்ம கண்ட்ரில உழவே தலை அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்தது. ஆனா உழவே இல்லாம நம்ம மேலாண்மை வேளாண்மை பண்ணலாம், இதுதான் தலை சிறந்த மேலாண்மை அப்படின்னு அவர் தான் அவர் சொன்னாரு. அப்ப நம்மகிட்ட எல்லா டெக்னிக்ஸுமே இருந்தது. இப்ப நம்ம வரும்போது கூட பார்த்திருப்போம், கொழிஞ்சின்னு ஒரு செடி இருக்கும். இதுதான் உரம். நவதானியங்கள் தான் உரம், புரியுதுங்களா? நவதானிய செடி, கம்பு, உளுந்து, சோளம், அந்த மாதிரி நவதானிய செடி இருக்கு பாத்தியா? இதெல்லாம் எள்ளு, இதெல்லாம் விதைச்சு அதை வந்து ஒரு அறுபது நாள் எழுபது நாள்ல பூ பூக்கிற கண்டிஷன்ல பார்த்து அதையே மடக்கி உழுதோம்னா, அதையே ரொட்டேட் மாதிரி அடிச்சு நம்ம உழுறோம்ச்சிங்க, அதுதான் நமக்கு உரம். அப்போ நம்ம எதுவுமே வெளியில காசு கொடுத்து வாங்கலைன்னா நம்ம ஒரு பொருளை ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு விற்க தேவையில்லை. அப்போ அதில் விலைவாசி வைக்க தேவை கிடையாது. அப்போ நம்ம எதையை சார்ந்தும் வெளியிலேருந்து ஒரு ச ஒரு பொருளை வாங்காமல் நாமளே ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணோம்னா நான் யாருக்கிட்டையும் கை கட்டி வாங்க வேண்டிய தேவையில்லை, நான் எந்த மானியமும் தேவையில்லை, எந்த அரசாங்க அலுவலருக்கும் நம்ம யாரையும் கொடுக்க வேண்டியதில்லை, யார்கிட்டையும் யாரை சார்ந்தும் இயங்காத ஒரு தற்சார்பு வாழ்வியல் நோக்கி நகர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரியான வேளாண் அறிஞர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. உங்க சந்தேகம் தெரிஞ்சதா? இன்னும் நிறைய இருக்கு, தொடர்ந்து பேசுவோம். வாழ்த்துக்கள். இன்னும் ரொம்ப பேசுறீங்க, டீ குடிச்சு பேசுமா? சொல்லுங்க.
இப்போ வந்து மருந்து அடிக்கிறதுக்கு இயந்திரம் இருக்குது. அப்போ இயந்திரம் இருந்துச்சு.
அப்ப இயந்திரம் தெளிப்பு முறை, சொட்டு நீர் பாசனம். அப்ப எல்லா கிணத்துலயும் தண்ணி இருந்தது இல்ல. நானே வந்து பசுமாட்டை வைத்து நாங்க தண்ணி அரைச்சிருக்கேன். நான் சின்ன வயசுல ஒரு பக்கம் ஒரு காளை மாடு, ஒரு பக்கம் மாடு இல்ல, பசுமாட்டை கட்டி தண்ணி இறைச்சிருக்கோம். அந்த இதுல அந்த படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த இது சாட்டையை வச்சு அடிச்சு அந்த இது தொலைப்பான்னு சொல்லுவாங்க, அப்படியே சாடியில தண்ணி இழுத்து தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இல்லையே, விவசாயத்தை விட்டுட்டு விட்ட விடக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழல் இருக்கு. அன்னைக்கு நிறைய எல்லாமே ஆமா ஏற்றம் இறக்கிறது, பல்வேறு பாடல்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு இங்கே திரைப்படங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க. அந்த பொருளையே பார்க்காத ஒரு தலைமுறை நாம. அந்த பொருளை வந்து பயன்படுத்துற தலைமுறை தான் அங்கே உட்காந்துருக்காங்க நம்ம மூத்தோர்கள். அவரோட தந்தைகள் பாட்டனெல்லாம் எல்லா கிணத்துலயும் தண்ணி இருந்தது. நம்ம தான் இப்போ போட்டு த எல்லாமே ஆழ்துளை கிணறு மூலியமா நம்ம போட்டு தண்ணியை உறிஞ்சிட்டே இருக்கோம். எவ்வளவுதான் உறிஞ்சிற பூமியில இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல நம்ம எப்படி உறிஞ்ச முடியும்? தண்ணியை உறிஞ்சிட்டே இருக்கோம்ல, அளவுக்கு அதிகமா பயன்படுத்திட்டே இருக்கோம்ல. இப்போ நிறைய இந்த மிஷினரிஸ் இயந்திரங்கள் வர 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 நம்ம அழிவை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்போ அதிக அதிகப்படியான தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி என்ன ஆகும்? அது மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளுக்கும் சிக்கல்களுக்கும் உள்ளாக்கும். அதனால இயந்திரத்தை தாண்டியே நம்ம மறுபடியும் முன்னோர் மரபியலை கையை கையில நம்ம எடுத்தோம்னா இந்த பிரச்சனைகளை நம்ம சரி செய்யலாம், ஓரளவுக்கு சரி செஞ்சு கொண்டு கட்டுக்குள்ள கொண்டு வரலாம்.
ரைட்டு, வாழ்த்துக்கள் உங்கள் கேள்விக்கு. வேற எதற்கா தொடர்ந்து பேசுவோமா?
சார், நம்ம வீட்டிலலாம் இந்த விதையெல்லாம் எங்கள் காட்டில் போட்டுருக்கோம் சார். அதெல்லாம் வச்சு வீட்டில் வச்சிருந்தோம்னா சீக்கிரமே பூச்சி புழு எல்லாம் விழுந்துருது. ஆனால் கடையில் வாங்கினா மட்டும் ரோஸ் கலரு மஞ்சள் கலர் எல்லாமே பூசி வச்சிருக்காங்க. அது உழுகவே மாட்டேங்குது சார்.
ஆமா ஆமா ஆமா.
எதுக்கு?
நாட்டு விதைகளை தேர்ந்தெடுக்கணும். இங்க கூட அருப்புக்கோட்டையில நம்ம நம்மளோட நண்பர் டீம் இருக்காங்க. இந்த நாட்டு விதைகளை சேகரிக்கப்பட்ட நல்ல தரமான விதைகளை தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். அதை ஒரு பானையில நிறைய நம்ம பானைகள்ல எப்படி விதைகளை சேகரிக்கிறது. இப்ப நம்ம ஒரு பிளாஸ்டிக்லாம் போடக்கூடாது. பானை வந்து உள்ள வந்து அந்த தட்பவெட்ப நிலையை ச ச சமமா வச்சுக்கணும். அந்த நெல்லை எப்படி கோட்டை கட்டுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விதைகளை சேகரிக்கிறதுக்குன்னா சில நுண்ணறிவு இருக்கு. நாட்டு விதைகளை உற்பத்தி பண்ணி தரத்துக்குன்னு தமிழ்நாடு முழுக்க டீம் இருக்காங்க. உங்களுக்கு எந்த நாட்டு விதையை கேட்டு ஃபோன் பண்ணி கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க. இலவசமா கொடுக்குறவங்க இருக்காங்க. அதுக்காக குறைந்தபட்ச தொகையை வாங்கி கொடுக்குறாங்க. அந்த விதையை உற்பத்தி பண்ணி நீ அதுல இருந்து நீ வீட்டுக்கு பயன்படுத்திட்டு மீதி விதையை அதுல இருந்து உற்பத்தி ஆகிற விதையை அவங்களுக்கு அனுப்பினா போதும். இப்படியும் இருக்காங்க. இப்ப இந்த மரபை மீட்டெடுப்பதற்கான மனிதர்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்காங்க. அவங்களை நம்ம கண்டெடுத்து நம்ம செய்யணும். இங்க அருப்புக்கோட்டையில சரவணன் இருக்காங்க. கேவிஎஸ் ஸ்கூல்ல நாங்க விதை திருவிழா நடத்துறோம் சின்னதா. அந்த விதை திருவிழால அங்க மாணவர்களுக்கு நாங்க விதையை கொடுத்தோம், நாட்டு விதையை கொடுத்தோம். புரியுதா? அப்ப நம்ம சமூகம் என்ன ஆகுது? ஒரு புடலங்கான்னா சின்னதா இருக்குன்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு புடலங்காங்கிறது பாம்பு மாதிரி பெருசா லென்த்தா இருக்கும். அதை டிராவல் பண்ண முடியல, அதை விற்க முடியல, அதை டிரான்ஸ்போர்ட்ல ஏத்த முடியல அப்படின்னு ஹைபிரிடா நம்ம விரும்புறோம். மக்கள் அதான் விரும்புது. ஹச்சி வினோத் ஒரு இடத்துல ஒரு பேட்டியில சொல்லிப்பார்ல, மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதையே இந்த சமூகம் பிரதானப்படுத்தும், அதையே இந்த ஊடகங்கள் பிரதானப்படுத்தும். நீ எப்படி படம் பார்க்கறியோ அதுக்கேற்ற மாதிரி படத்தை நான் வித்து உன்ட்ட படமாக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாரு. அதே போல நம்ம என்ன செய்யறோம், அந்த நமக்கு ஒரு மரபு சார்ந்த ஒரு விஷயத்தை விட்டுட்டு எனக்கு சின்னதா புடலங்கா வேணுங்கிறான், சின்னதா பீக்கங்கா இருக்கும், எனக்கு பெரிய பீக்கங்கா வேணுங்கிறான். அப்ப ஹைபிரிட் நோக்கி நம்ம நகர்றோம். அந்த நகர்வு நமக்கு இருக்கக்கூடாது. சரியா? ஒரு ரோட்டோரங்கள்ல சாலையோரங்கள்ல விற்கக்கூடிய ஒரு விவசாயிட்ட போய் ஒரு பொருளை வாங்குறான். ஆனா அதை விட்டுட்டு அந்த நம்ம என்ன செய்யறோம், ரோட்டோரமா காய்கறி வைக்கிறோம், செருப்பை வந்து ஏசி ரூம்ல வச்சிருக்கான். அப்ப நம்ம பெரிய பெரிய நிறுவனங்கள்ல பாக்குறோம், பெரிய பெரிய நிறுவனங்கள்ல மார்க்கெட்ல இந்த இந்த மாற்று அந்த மாற்று அப்படி இப்படின்னு போட்டு வைக்கிறான். அதை அதை நோக்கி நகர்வை நாம் குறைக்க வேண்டும். அப்ப இதுக்கு ஒரு அடிப்படை புரிதலும் ஒரு விழிப்புணர்வும் இயற்கை சார்ந்த அறிவும் நமக்கு இருந்தா நாம அங்க போக மாட்டோம். அதுக்கு பயிற்சியும் கொடுக்குறாங்க நிறைய இடங்கள்ல, கோயம்புத்தூர், மதுரை நிறைய இடங்கள்ல விதைகளை சேகரிக்கிறதுக்கு, விதைகளை உற்பத்தி பண்றதுக்கு, விவசாயம் பண்றதுக்கு, மண்புழு உரம் தயாரிக்கிறது, தேன் தயாரிக்கிறதுல இருந்து நிறைய. ஒன்பதுல உங்களுக்கு ஒரு பாட புத்தகம் இருக்குல்ல, பொருளாதார உயிரியல், எக்கனாமிக் பயாலஜி ஒரு பாடம் இருக்கா? அதுல சொல்றாங்க இல்லையா, எல்லாமே நாம் செய்ய முடியும். அதை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உங்க பாடத்துல சொல்ல முடியும். அதை சார்ந்த புரிதலுக்கு நீங்க இந்த இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இயங்குற நபர்களோட தொடர்புகள்லையும் இந்த மாதிரி இயற்கை சார்ந்த சந்திப்புகள்லையும் உங்களோட அறிவை விசாலப்படுத்திக்கலாம், இன்னும் விரிவுபடுத்திக்கலாம். அதற்கானதான் இந்த இளம் பசுமை ஆர்வலர் கூட்டம். தொடர்ந்து நம்ம நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. நம்ம உங்களோட கேள்விகளை இன்னும் நோட் பண்ணி வச்சிருங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த விவாதிப்போம். நிச்சயமா உங்களோட கேள்வி நம்ம வரையறுக்கிறோம். வந்து ஒருத்தன் கேள்வி கேட்டால் எல்லாரும் கேள்வி கேட்பாங்கிற மாதிரி நம்ம கேள்வி கேட்கிற பண்பை நம்ம இன்னும் வளர்க்குறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இங்கெல்லாம் இங்கேயே உட்காந்துருங்க, எங்கேயும் நகர வேணாம். நம்ம டீ சாப்பிட்றோம். கேள்வி கேட்கலாம், ஏசி ரூம் போயிடலாம். சரியா?